BAGYARAGASIYAM viewers எல்லாருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்கவிருக்கிற கோவில் ஆவுடையப்பர் கோவில், ஆத்மநாப சுவாமி கோயில். ஆத்மநாத சுவாமி கோவில். அதிலேயே உங்களுக்கு அர்த்தம் புரியும். இங்க ஈஸ்வரன் வந்து லிங்கமாக இல்லைங்க, ரூபமாக இல்லை, அரூபமாக காட்சியளிக்கிறார். அரூபம்னா உருவம் இல்லாமை, அரூபமாக காட்சியளிக்கிறார். அதாவது ஜோதி ரூபமாக காட்சியளிக்கிறார். எவ்வளவு பிரசித்தி இந்த கோவில்ல நிறைய மகிமைகள் இருக்குது. இதுல திருவிளையாடல் திருவிளையாடல் ஆடிய சிவபெருமான் அரங்கேற்றிய ஆஹ் இடமும் இந்த இடம்தான். மாணிக்க வாசகர், மாணிக்க வாசகர் நாவே நமக்கு தெரியும். திருவாசகத்தை எழுதியவர் மாணிக்க வாசகர். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. திருவாசகம், இந்த நமச்சிவாயம், இந்த பாடலை வந்து திருவாசகத்தை எழுதியவர் மாணிக்க வாசகர். அவரால கட்டப்பட்ட கோவில் இந்த கோவில். இந்த கோவில்ல நிறைய மகிமைகள் இருக்குங்க. ஒண்ணு ரெண்டு இல்ல, இன்னைக்கு இந்த ஒரு வீடியோ பார்த்தாலும் அவ்வளவு மகிமைகள். சிவஸ்தலத்துல எல்லா கோவிலுமே மகிமைகள் தான். இந்த கோவிலே இவ்வளவு மகிமையா சொல்றீங்க நீங்க கேட்டீங்கன்னா, இந்த கோவில்ல நந்தி தேவரே இல்லைங்க. எல்லா கோவில்களிலும் வெளியில இருக்கிற என்ன ஒரு சின்ன கோவில்ல கூட சிவனுக்கு முன்னாடி நந்தி தேவர் இருப்பார். ஆனா இந்த கோவில்ல நந்தி தேவர் இல்ல, பலிபீடம் இல்ல, துவஜஸ்தம்பம் இல்ல. ஆனா மிகவும் அற்புதமான சிவஸ்தலம். இங்க இங்க இருக்கிற லிங்கம், இங்க இருக்கிற சிவபெருமான் ஜோதி ரூபமாக நமக்கு காட்சியளிக்கிறார். இங்க ஒண்ணு ஒரு நிபந்தனை உண்டுங்க. இங்க வந்து கற்பூரம் காமிச்சாங்கன்னா நம்ம கண்ணுல ஒத்திப்போம் இல்லையா? ஆனா இங்க கற்பூர தட்டெல்லாம் வெளியில எடுத்துட்டே வரமாட்டாங்க, நம்ம கண்ணிலையும் ஒத்திக்க முடியாது. ஏன்னா இங்க வந்து சிவபெருமான் ஜோதி ரூபமாக எல்லா இடத்திலையும் பறந்து விரிந்து கிடக்கிறதுனால இங்க வந்து அது அந்த ஒரு பழக்கம் இல்லை. அதாவது நம்ம அந்த கற்பூரத்தை தொட்டு கும்பிடக்கூடாது. சரி, அம்பாள் அம்பாள் எப்ப எந்த ரூபமாக இருக்கிறாங்க நீங்க பாத்தீங்கன்னா, அம்பாள் இங்க வந்து அவங்களுடைய பேர் யோகாம்பாள். யோகாம்பாள் இங்க தியான நிலையில இருக்கிறதுனால அவர்களுடைய பாதம் மட்டுமே இங்க காட்சி தருகிறது. அதனால இந்த அம்மளுடைய சன்னிதானம் எப்பவுமே மூடப்பட்டிருக்கும். இந்த அம்பாளுடைய யோகாம்பாளுடைய அந்த பாதங்கள் வந்து கண்ணாடி போட்டு பிரதிபிம்பமா நாம வந்து ஒரு துவாரம் மூலியமா பார்க்கலாம். யோகாம்பாளை வந்து நம்ம வேண்டினோம்னா புத்திர பாக்கியம் கிட்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இங்க குருந்த மரம் தல விருட்சம், ஓகேங்களா? இங்க மாணிக்க வாசகர் தான் உற்சவ மூர்த்தியே. என்ன விசேஷங்கள் இல்லையா இந்த கோவில்ல? அதாவது மூணு விஷயமா பாருங்க. ரூபமா உற்சவர் மாணிக்க வாசகர் எழுந்தருள் இருக்கிறார்.
அரூபமாக மூலவர் இருக்கிறார் சிவபெருமான். அருவுருவமாக, அதாவது லிங்க ரூபமாக குறுந்தொகை மரத்துல லிங்க லிங்க ரூபமாக காட்சியளிக்கிறார். அதனால அந்த அந்த ஸ்தல விருட்சத்துக்கு ரொம்பவும் மகிமை. அங்க பாத்தீங்கன்னா திங்கக்கிழமைகளை சோமவாரம் நூத்தி எட்டு லிங்க பூஜைகள் அங்க நடைபெறுகிறது. இங்க அது மட்டும் சிறப்பு இல்ல, இங்க சிற்பக்கலைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கோவில்ல இங்க சிற்பக்கலைக்கு முதல் எடுத்துக்காட்டாக விளங்குகின்ற கோவிலும் இந்த கோவில் தாங்க. சிற்பக்கலை அதாவது ஆயிரம் கால் மண்டபம் வந்து திருவண்ணாக்காவல் நிறைய கோவில்ல பார்த்திருப்போம். ஒரு மண்டபத்துல ஆயிரம் தூண்கள் இருக்கும் இல்லைங்களா? ஆனா இங்க பாத்தீங்கன்னா இரண்டே தூண்கள்ல இரண்டே தூண்கள்ல மண்டபங்கள் சின்ன சின்னதா ஐநூறு ஐநூறு ஆயிரம் மண்டபங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாம இங்க கல் சங்கிலி இருக்கு. அது ஒரே கல்லலானது. இரும்புல எப்படி சங்கிலி போட்டு அந்த நம்ம இந்த ஊஞ்சல் எல்லாம் கட்டுவோம், அந்த மாதிரி சங்கிலிகள் பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா வந்து இரும்புலானது செஞ்ச மாதிரியே இருக்கும், அவ்வளவு அழகா இருக்கும். கற்சங்கிலிகள் இங்க வந்து பார்க்கலாம். அவ்வளவு ஒரு வேலைப்பாடுகள் இங்க சிற்பக்கலைக்கு அவ்வளவு ஒரு எடுத்துக்காட்டு. இங்க சிவபெருமான வந்து குதிரைநாதர் சுவாமிகள் கூப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அந்த சிவபெருமான் திருவிளையாடலாடிய ஒரு அரங்கேறிய இடம் சொன்னோம் இல்லையா, அதனுடைய கதைக்கு வருவோம் நம்ம. மாணிக்க வாசகர் எப்படி இந்த கோவிலை கட்டினாரு அப்படின்னா, மதுரை பாண்டியன் அமைச்சரவை புலவராக இருந்தவர் தான் நம்ம மாணிக்க வாசகர். இவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு நாள் மன்னர் வந்து குதிரைகளை வாங்குவதற்காக மாணிக்க வாசகரிடம் வந்து பணத்தை கொடுக்குறாரு. மாணிக்க வாசகர் என்ன பண்றாருன்னா, அந்த பணத்தை வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அப்ப இந்த திருப்பெருந்துறைன்ற ஊருக்கு வந்த உடனே இந்த சிவபெருமானுடைய மந்திரங்கள் ஒலிகள் வந்து அவருடைய காதுல வந்து விழுது. எங்கிருந்து இந்த இடம் வந்து விழுது அப்படின்னு எட்டி பார்க்கும்போது அங்க ஞான குருநாதராக ஒருத்தர் காட்சியளிக்கிறார். சரி, இவர்கிட்ட போயிட்டு நம்ம இந்த மந்திரங்களை, இந்த சிவபெருமானுடைய இந்த ஆஹ் மந்திரங்களை எல்லாம் நம்ம உபதேசம் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க போய் உபதேசம் பெறாரு. உபதேசம் பெற்று முடிஞ்ச பிறகு கண்ணு திறந்து பாக்குறாரு. அங்க அங்க ஞான குருநாதர் இல்லை, மாயமாயிடுறாரு. அப்பதான் அவருக்கு மாணிக்க வாசகருக்கு புரியுது, வந்தது சிவபெருமான் ஜோதி ரூபமாக மறைந்து விட்டார். அதனால அவரு இந்த ராஜா கொடுத்தாரு இல்லையா அந்த பணத்தை வச்சு அவர் என்ன பண்றாருன்னா ஒரு கோவில் கட்டுறாரு சிவபெருமானுக்கு. ராஜா இவர் குதிரை வாங்கிட்டு வருவாரு, பணம் கொடுத்து அனுப்புறாரு. இவர் பார்த்தா கோயில் கட்டிட்டாரு. இது கேள்விப்பட்ட மன்னன் என்ன பண்றாரு, கோவம் வருது, என்னடா இவன் வந்து கோவில் கட்டிட்டான், குதிரை வாங்கிட்டு வர சொன்னான்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து சிறையில அடைக்கிறாரு. சிறையில அடிச்ச உடனே சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, ஒரு கூலி தொழிலாளியாக வந்து குதிரை மேல அமர்ந்து வந்து மாணிக்க வாசகர் குதிரை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போறாரு. அந்த குதிரைகள் என்ன ஆகுதுன்னா அந்த ராத்திரியில நரிகளாக மாறிடுது. பரி நரியாக்கிய கதை இது.
மறுபடியும் கோவம் கொண்ட அந்த அரசர் என்ன பண்றாரு, இந்த சுடுகின்ற மணல் தெறிக்கின்ற அந்த வெயில்ல மணல் வெளியில இவர் மாணிக்க வாசகரை கட்டி ஆஹ் தண்டனை கொடுக்கிறாரு. அப்ப வந்து சிவபெருமான் மறுபடியும் கூலி தொழிலாகிய வந்து அங்க வந்து பிட்டு சாப்பிட்டு அதுக்கு கூலி கொடுக்காம இதெல்லாம் கேள்விப்பட்ட மன்னன் என்ன பண்றாரு, பிரம்பெடுத்து அடிக்கிறார். அந்த சிவபெருமான் கூலி தொழிலாளி நினைச்சிட்டு அடிக்கிறாரு. அந்த அடி வந்து அந்த ஊர்ல இருக்கிற எல்லார் முதுகிலுமே அந்த தழும்பு விழப்படுது. அப்பதான் அந்த மன்னருக்கு புரியுது, வந்திருப்பது கூலி தொழிலாளி அல்ல சிவபெருமான் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகரிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கிறார். அப்படியாப்பட்ட ஒரு திருவிளையாடல் நடந்த ஏறிய இந்த இடம். இதுல வந்து எல்லா சிவபெருமான் கோவில் பாத்தீங்கன்னா கிழக்கு பார்த்த படி இருக்கும். உம் ரொம்ப ரேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி ஒரு சில கோவில்கள் இருக்கும். ஆனா இந்த கோவில் தெற்கு பார்த்த மாதிரி இருக்கு. ஏன் தெற்கு பார்த்த மாதிரி இருக்குன்னா, தெற்கு பார்க்கின்ற ஒரே கடவுள் யார் சொல்லுங்க, தட்சிணாமூர்த்தி. அவர் தான் வந்து ஞானகாரகன். அவர் வந்து அவர் ஞானத்தை போதிப்பதற்காக வந்து தெற்க பார்த்த மாதிரி இருக்கிறாரு. மாணிக்க வாசருக்கு ஞான குருநாதராக சிவபெருமான் வந்து உபதேசம் அளிச்சதுனால இந்த கோவில் தெற்கு பார்த்த மாதிரி ஐதீகம். அதனால் இங்க இருக்கின்ற சிவபெருமானை யார் வந்து வழிபட்டாலும் ஞானம் கிட்டும் அப்படின்னு சொல்லப்படுது, ஐதீகம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க நவகிரக சந்நிதிக்குன்னு தனி சந்நிதியே கிடையாதுங்க. ஒரு தூண்கள்ல, அதாவது மூன்று நிலை தூண்கள்ல ஒரு ஒரு கிரகத்துடைய சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கும் விதமாக மூலவர் கோவிலுக்குள்ளார பாத்தீங்கன்னா விளக்குகள் எரியப்பட்டிருக்கும். சோ எந்த ராசிக்காரங்க எந்த நட்சத்திரக்காரங்க எந்த தோஷமானாலும் இங்க வந்து வழிபட்டால் தோஷ நிவர்த்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இங்க வந்து ஒரு வாழ்க்கை தத்துவத்தை சொல்ற மாதிரி வெளிப்பிரகாரம் இருக்கிற தூண் மேல மேல பாத்தீங்கன்னா அங்க ஒரு குரங்கினுடைய சிலையும் உடும்பினுடைய சிலையும் என்ன இது விசித்திரமா இருக்கு. எல்லா இடத்தும் தங்க பள்ளி பார்ப்போம், இந்த பள்ளி தோஷ நிவர்த்தி இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா குரங்கனுடைய சிலையும் உடும்பினுடைய சிலையும் குறிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய மனிதனுடைய மனமானது வந்து குரங்கு மாதிரி மாறிட்டே இருக்கும். இன்னைக்கு ஒண்ணு நினைப்போம், இல்ல நாளைக்கு ஒண்ணு நினைப்போம். மைண்ட் வந்து நம்ம ஒரு ஸ்டேபிளா இருக்காது. சோ அதை குறிக்கின்ற விதானமாக குரங்க குறிச்சிட்டு கீழே உடும்ப குறிச்சிருக்காங்க. அது ஸ்டேபிள், அதாவது வந்து பிடிச்சதுன்னா கெட்டியா இருக்கும், ஒரே பிடி. அந்த மாதிரி மனசை வந்து குரங்கு மாதிரி மனதை அலைப்பாய விடாமல் ஒரு பிடியாக பிடித்து வைத்து நம்மளுடைய மனதை பிடித்து வைத்து இறைவனை சரணாகதியாக அடைகின்ற நம்மளுடைய ஜோதி ரூபமாக நம்மளுடைய ஆத்மா இங்க வந்து சரணம் அடையும் அப்படின்றத குறிக்கும் விதமாக இது அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வளவு ஒரு விஷயம் இல்லையா? இவ்வளவு ஒரு பெரிய தத்துவத்தை ஒரு சின்ன ஒரு சிலையை வச்சு அழகா சொல்லிட்டாங்க.
அது மட்டும் இல்லைங்க, இங்க வந்து ஒரு விசேஷமாக சொல்லப்படுது என்னன்னா, நிழல் பாத்தீங்கன்னா உள்ள சூரிய வெளிச்சம் இல்லைன்னாலும் நம்மளுடைய நிழல் எந்த பக்கம் நின்னாலும் நிழல் வந்து இறைவன் மேல விழுவதாக சொல்லப்படுகிறது. நம்ம நின்னாலும் நடந்தாலும் நம்மளுடைய நிழல் எல்லா இடத்திலும் இறைவனிட இறைவன் மேல விழுவதாக சொல்லப்படுகிறது. ஏன் இறைவன் மேல விழுவதாக சொல்லப்படுகிறதுனா, அந்த கோவில் ஜோதி ரூபமாக எல்லா இடத்திலும் இறைவன் இருப்பதாக. அதனால அங்க ஷேடோஸ் பாத்தீங்கன்னா எல்லா இடத்திலும் ஷேடோஸ் விழும். ரொம்ப விசேஷம் அங்க. ஆவுடையப்பர் கோவில் எவ்வளவு ஒரு புனித ஸ்தலம். புதுக்கோட்டையிலிருந்து ரொம்ப ஒரு ஐந்து கிலோமீட்டர் அருகாமையில இருக்குது அந்த கோவில். திருப்பெருந்துறை என்ற கிராமத்துல வந்து திருப்பெருந்துறை என்ற ஊர்ல அமைய பெற்றிருக்கிறது. இந்த கோவில்ல சிவனுடைய அனுகிரகம் இருக்கிறவங்க மட்டுமே தான் சிவனுடைய தரிசனம் கிடைக்கும். சிவனுடைய சிவனை வழிபடணும்னாவே சிவனுடைய அனுகிரகம் இது சிவனே நினைச்சாதான் சிவனையே வழிபட முடியுமா. சிவனே அவன் தான் வணங்கி, அதாவது அவர் நினைச்சாதான் நம்மள சிவனே வழிபட முடியும். அதே மாதிரி இந்த கோவில போய் நம்ம பார்க்கணும்னு நினைச்சா கூட அந்த சிவனுடைய அனுகிரகம் கிடைச்சா மட்டும்தான் போய் பார்க்க முடியும். இப்ப இந்த சிவனுடைய இந்த கதைகள் சொல்றது கூட அவருடைய அனுகிரகம் இருக்கிறதுனால தான் சொல்ல முடியுதுன்னு நான் நினைக்கிறேன். எவ்வளவு பெரிய விசேஷம். ஓம் நம சிவாய. இவ்வளவு மகிமைகள் பொருந்திய இந்த சிவபெருமானை நாவுடையப்பர் என்கின்ற ஆத்மநாத சுவாமிகளை போய் தரிசிச்சுட்டு உங்களுடைய வாழ்வில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து எல்லா வளமும் நலமும் பெறணும்ன்றது எங்களுடைய கோரிக்கை. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உங்களை வந்தடையணும்னா நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நீங்க உங்களுக்கு தெரிகின்ற அருகாமையில் இருக்கின்ற, அதாவது யாருக்கும் தெரியாத இந்த கோவில் ரொம்ப பிரசித்தி அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த கோவிலை பத்தி கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அடுத்த வீடியோல நான் தெரியப்படுத்துறேன். நான் என்னுடைய இந்த பயணத்துல ஆரம்ப காலத்துல எனக்கு தெரிஞ்ச சில கோயில் மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா போக போக பாத்தீங்கன்னா நிறைய கோவில்கள் நிறைய பேரு அவங்க வந்து இது சொல்லுங்க அது சொல்லுங்கன்னு சொன்னதுனாலதான் இப்போ நான் சொல்லுகின்ற எல்லா விஷயங்களுமே அடுத்தவங்க இந்த போன் பண்ணி சொல்றாங்க, இது வந்து நீங்க சொல்லுங்க, இது வந்து எல்லாருக்கும் போய் சேரணும். உண்மையிலேயே நம்மளோட ஞானத்தை அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து நம்ம நினைக்கிறதே பெரிய விஷயம். என்னுடைய இந்த ஆன்மீக பயணத்துல நான் இந்த டிவோஷனல் நிறைய டிவோஷனல் இருக்கு. இப்ப நிறைய பேர் டிவோஷனல்ஸ் நல்லபடி பாக்குறீங்க, அது பெரிய விஷயம். நான் ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய பேர் டிவோஷனல்ஸ் பெருசா பார்க்க மாட்டாங்க அப்படின்னு என்னை சுத்தி இருந்தவங்க சொன்னாங்க. ஆனா அதையும் மீறி நான் பண்ணேன். அப்பமா தான் தெரிஞ்சது நிறைய பேர் நிறைய டிவோஷனல்ஸ் ஃபாலோ பண்றாங்க. எங்களுடைய இந்த சேனலை மெயினா வைக்கிறதுக்கு காரணம் கேட்டீங்கன்னா, சில கோவில்கள்ல சில ரகசியங்கள் இருக்கும். சோ அது வந்து ஜனங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுதான் எங்களுடைய நோக்கம். நிறைய பேர் மகிமைகளை தெரிஞ்சுக்கிட்டு நாம போனோம்னா தான் அதனுடைய மகத்துவம் இன்னும் அதி அதிகமா இருக்கும் இல்லையா? நம்ம அப்பதான் ஓ இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த இந்த கோவிலா அப்படின்னு நம்ம சரணாகதி அடைவோம். அந்த ஒரே கான்செப்ட்னாலதான் நான் இதுல பாக்ய ரகசியம்ன்ற சேனல்ல எல்லா கோவில்களுடைய தனித்துவமா இருக்கின்ற சில ரகசியங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். நீங்க திருவரங்கன் உலா பகுதியில எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஸ்ரீரங்கத்தை பத்தி சில விஷயங்கள், அதாவது எனக்கு அங்க அர்ச்சகர் தெரியப்படுத்திய சில விஷயங்கள் எல்லாம் கூட சொல்லியிருப்பேன். ரங்கநாதர் இன்னமும் சுடு தண்ணியில குடிச்சிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் தன்வந்திரி பெருமாள் அவருடைய ஒரு கையில அட்டை அட்டை பூச்சியும் இன்னொரு கையில இன்ஜெக்ஷன் வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த கோவில பாத்தீங்கன்னா பூலோக வைகுண்டம் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அங்க சித்திரகுப்தன் வந்து வர்றவங்களை எல்லாம் கணிக்கிறாரு, அங்க அவங்களுக்கு வந்து மோட்சம் வந்து குடு கொடுக்கணும் அப்படின்றத எழுதுறாரு. அங்க யம தர்மராஜா இருக்கிறாரு. நிறைய பேருக்கு தெரியாது. அங்க இருக்கிற உள்ளூர் மக்களால சொல்லப்பட்ட சில விஷயங்களை எடுத்து நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய கோவில்களை பத்தி சொல்லிட்டு வரேன். ஆஹ் எங்களுடைய பயணம், இந்த பயணத்துல நீங்க மிகவும் உறுதுணையாக இருக்கிறதுனால மட்டும்தான் என்னால இப்படி தொடர்ந்து வீடியோ போட முடியுது. மேலும் இது மாதிரி போட உங்களுடைய ஆதரவு வேணும். இருக்கும் விதமா நீங்க நினைச்சீங்கன்னா எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவா இருந்தாலும் நீங்க சொன்னீங்கன்னா கட்டாயம் நாங்க நாங்க பிரார்த்தனை செய்து உங்களுடைய வாழ்வு வளம் பெற நாங்க எங்களால முடிஞ்ச சிறிய உதவி செய்கிறோம். உங்களுக்கு சப்போஸ் அதனோட பிரசாதம் கிடைக்கணும்னா அட்ரஸ் அனுப்பிச்சீங்கன்னா கண்டிப்பா அனுப்பி வைக்கிறோம். எனவே வாழ்க வளமுடன்.